வணக்கம் friends, welcome to my channel. நாம் மார்கழி மாதத்தில் வரும் மூலம் நட்சத்திரமும் அமாவாசையும் சேர்ந்த நாட்களில் அனுமன் ஜெயந்தியாக சிறப்பாக கொண்டாடுகிறோம். அனுமன் பிறந்த இந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாடுவதற்கு நாம் நினைத்த காரியங்களை நினைத்த உடனே நிறைவேற்றி கொடுக்கும் கடவுளாக அனுமன் இருக்கிறார். நாம் பொதுவாகவே சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை எண்ணி வெற்றிலை மாலையோ வடை மாலையோ சாற்றி வழிபடும்போது மனதார மகிழ்ந்து நமக்கு அருள் பாலிக்கிறார் ஆஞ்சநேயர். சிறப்பு வாய்ந்த ஆஞ்சநேயரை நாம் அனுமன் ஜெயந்தி அன்று வழிபடுவது மிக சிறப்பாகும். அனுமன் பிறந்த நாளாகிய இன்றைய நாளில் அவரை நினைத்து ஆராதித்து நாம் வணங்குவது நம் குடும்பத்திற்கு மிகுந்த சுபிட்சத்தை பெற்றுத்தரும். கோவிலுக்கு போக முடிந்தவர்கள் அங்கு ஆஞ்சநேயருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனைகளில் கலந்து கொண்டு நாம் நெய்வேத்திய பொருட்களை வாங்கி கொடுத்து மனதார வழிபடலாம். முடியாதவர்கள் வீட்டிலே மிக எளிமையாக நாம் மிளகு வடை சுட்டு ஆஞ்சநேயர் படத்திற்கோ சிலைக்கோ மாலையாக கட்டி வெண்ணெய் வைத்து மனதார வேண்டினாலே ஆஞ்சநேயர் நம் வீடு தேடி வந்து அருள் பாலிப்பார். ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிடித்தது வடை மாலை. நாம் உளுந்து மிளகு கலந்து வடை சுட்டு அதை மாலையாக கட்டி போடும்போது மனம் குளிர நமக்கு நல்லது செய்வார் ஆஞ்சநேயர். இதை ஒரு அரை மணி நேரத்திலே நாம் செய்து விடலாம். உளுந்தை ஊற வைத்து மிக எளிதாக செய்யக்கூடிய ஒரு மாலையாகும். வடை சுட நேரம் இல்லாவிட்டாலும் நாம் வெற்றிலை மாலை அணிவித்து ஆஞ்சநேயரை வழிபடலாம். நாம் மிக எளிமையாக துளசியை சாற்றி கூட ஆஞ்சநேயரை வழிபட்டோம் என்றால் நம் அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை நினைத்து மனதார நினைத்து நம் வேண்டுதல்களை வைத்தால் கண்டிப்பாக மிக விரைவில் ஆஞ்சநேயர் அதை நிறைவேற்றுவார். திருமண தடைகளோ குழந்தை பேறுகளோ அல்லது குழந்தைகள் கல்வி தடைகள், வியாபார விருத்தி, பணவரவு போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் மிக சுலபமாக ஆஞ்சநேயர் செய்வார். நாம் இதை மனப்பூர்வமாக நம்பிக்கையுடன் செய்தால் ஆஞ்சநேயர் வீடு தேடி வந்து நமக்கு அருள் பாலிப்பார். நாளை வரும் அனுமன் ஜெயந்தியை மிக சிறப்பாக நாம் வீட்டிலே வழிபட்டு கொண்டாடலாம். நாம் ஆஞ்சநேயர் படம் இல்லாவிட்டாலும் நாம் ஆஞ்சநேயர் சிலை சிறிதாக இருந்தாலும் அதற்கு துளசி கலந்த மஞ்சள் தண்ணீரை நாம் அபிஷேகம் செய்து பின் வெற்றிலை மாலையோ வடை மாலையோ சாற்றி மனதார ஸ்ரீ ராமஜெயம் ராமஜெயம் என்று ஒரு ஒன்பது முறை கூறி நாம் வழிபட்டாலே ஆஞ்சநேயர் வீடு தேடி வந்து நமக்கு அருள் பாலிப்பார். சிறப்பு வாய்ந்த அனுமன் ஜெயந்தியை நாம் சிறப்பாக கொண்டாடி அனைத்து நலனும் பெறலாம். நன்றி, வணக்கம்.